Hi friends, welcome to Yusha family. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சம்மர் லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? சம்மர் லீவ்னாவே என்ன பண்ணுவோம், பிள்ளைங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு ஜாலியாக ரெஸ்ட் எடுப்போம். சம்மர் லீவ் ஸ்டார்ட் ஆனதுனால எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் என்ன பண்றோன்றதை அந்த vlogல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் இருக்கும். எப்பயும் போல் இந்த வாட்டியும் ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பிடணும். என்ன டிராஃபிக் இருந்தாலும் ஒன் ஹவரில் போயிடலாம். ஸோ டூ தேர்ட்டிக்கு ரீச் ஆகிடுச்சுன்னா லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் ட்ரெயின் எடுக்கும்போது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எப்பயும் போல் இன்றைக்கும் டூ ஓ கிளாக் தாங்க கிளம்பணும். லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸாக நாங்களும் இந்த த்ரீ ஓ கிளாக் ட்ரெயினுக்கு கிளம்பும்போது ஒரு ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பி டூ தேர்ட்டிக்கு ரீச் ஆகிடணும் ஸ்டேஷன் சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் டூ ஓ கிளாக் முன்னாடி இது வரைக்கும் எங்களால் கிளம்ப முடிஞ்சதே இல்லை. ஆனால் எப்பயுமே டிராஃபிக் இருக்காது, கரெக்ட் டைமுக்கு போயிடுவோம். இது வரைக்கும் ட்ரெயின் மிஸ் பண்ணதில்லை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. அங்கே போய் லஞ்ச் வேறு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கும் வழக்கம் போல் டிராஃபிக் கிடையாது. ஸோ டூ ஃபார்ட்டிக்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வெளியில் ஒர்க்குக்கு கிளம்புனதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஊருக்கு போகிறோம். இதுக்கு நடுவில் எங்கேயுமே வெளியில் போகல. இந்த இத்தனை வருஷத்தில் எங்கேயும் தனியாகவும் நான் ட்ராவல் பண்ணதில்லை. ஸோ இது வந்து எனக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போது தனியாக பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெயினோட ஸ்டார்டிங் பிளேஸ் இங்கே தான்றதுனால நம்ம போய் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. கரெக்டாக கம்பார்ட்மெண்ட் மட்டும் பார்த்து ஏறி உக்காந்தா போதும். போயிட்டு ஏறியாச்சு. லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக ட்ரெயின் கிளம்புவோம். நாங்கள் எல்லாம் முடிக்கவும் சரியாக இருந்தது. ட்ரெயின் கோயம்புத்தூர்லேருந்து ஆஸ் யூஷுவல் எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் கரெக்ட் டைமுக்கு கிளம்பிடுச்சு.
பாய் பாய் கோயம்புத்தூர், டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் மீட் பண்ணலாம்.
ட்ரெயின்லேருந்து கிளம்பிட்டாவே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எப்பயுமே சண்டை வருங்க. எதுக்குன்னு பார்க்குறீங்களா? விண்டோ சீட்டுக்கு தாங்க. இன்றைக்கும் வழக்கம் போல் நான் தான் உட்காருவேன் நான் தான் உட்காருவேன்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி ஷேர் பண்ணி உட்கார சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா ரெண்டு பேரும் ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே கதை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பில்டிங்கோட ரூஃபில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி புறா கூட்டம் கூட்டமாக உட்காந்துருக்கும். எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இதை மறக்கிறதே இல்லைங்க. ஞாபகமாக இதை பார்த்துடுவாங்க. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி எந்த வழியாக போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான் நமக்கு அடுத்த ஸ்டேஷன். ஸோ கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தாங்க இருக்கும். வேறு எந்த மரமுமே பெருசாக இருக்காது. இங்கே ஃபேமஸே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இப்போ வந்து சம்மர் சீசனுங்கிறதுனால மரம்லாம் லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்குது. இதுவே வின்டரோ இல்லை ரெய்னி சீசன்லோ நம்ம வந்தோம்னா பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ரொம்ப க்ரீனாக ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். மழை காலம் மாதிரி இருக்கும்போது வந்தோம்னா ஃபுல்லாகவே மயில் நம்ம இங்கே பார்க்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரெயின்லேருந்து பார்க்கும்போதே நிறைய மயில் தெரியும் நமக்கு.
அழகாக தென்னை மரத்தெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். பார்த்தாச்சுன்னா திடீர்னு ட்ரெயின் வந்துடும். இதே மாதிரி தாங்க எப்பயாவது நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வேடிக்கை பார்த்தோன்னா தான் இந்த மாதிரி ட்ரெயின் வந்து டிஸ்டர்ப் பண்ணோம். அவ்வளோதாங்க, ஹாஃப் அன் ஹவரில் திருப்பூர் ஸ்டேஷன் வந்தாச்சு. திருப்பூர் வந்தால் மட்டும் ஒரு நார்த் ஸ்டேட்டை கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? இங்கே வந்து ட்ரெயின் நின்றாச்சுன்னா நம்ம பார்க்குற எல்லா முகமுமே நைன்ட்டி பர்சன்டேஜ் நார்த் இந்தியன்ஸ் தாங்க இருப்பாங்க. திருப்பூர் வந்து மோஸ்ட்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாமே. கிளாத் இண்டஸ்ட்ரி வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே இப்போ வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து இங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ட்ரெயின் வந்து நின்றாலும் ஓகே, போகும்போதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நார்த் பசங்க தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஏரியா கிராஸ் பண்ணாவே பார்த்தாச்சுன்னா நார்த் ஸ்டேட் கிராஸ் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்கும். திருப்பூர் ஸ்டேஷன் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் போய் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிகிற முகம் மொத்தமுமே வந்து நார்த் பீப்புள்ஸ் மட்டும்தாங்க இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஈரோடு ஸ்டேஷன் தான் வரப்போகுது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த மாதிரி தண்ணியே இல்லாத ட்ரையான ஒரு பிளேஸ் மாதிரி இருந்தது. என்ன ஏரியான்லாம் தெரியல, இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஏதோ ரோட் வேலை நடந்துட்டுருக்கு போல இருக்குது. ஸோ சைடில் இருக்க மரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாமல் காஞ்சி போய் ட்ரையாக இருக்க மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சம்மருக்கும் அதுக்கும் அதை பார்த்தாச்சுன்னா வறண்டு போன இடம் மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு ஸ்டேஷன் வந்தாச்சு. எனக்கு இந்த ட்ரெயின் ட்ராவல்லையே பிடிச்ச இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு டு சேலம் தாங்க. பார்க்குறதுக்கே வந்து எப்பயுமே க்ரீனாக இருக்கும். பன்னெண்டு மாதமுமே தண்ணி பிரச்சனை இல்லாமல் விவசாயம் நடந்துகிட்டே இருக்கும். அதை விட சூப்பரான விஷயம் என்னென்னா இங்கே வந்து பவானி ரிவர் இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே அதில் தண்ணி இருக்குங்க. தண்ணி இல்லாமல் இது வரைக்கும் யாருமே அதை பார்த்துருக்க மாட்டாங்க. நாமளும் பார்க்கலாம் வாங்க. நார்மலாக சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வீட்டில் இருக்க போர்வெல்லே தண்ணி வரது இல்லைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது ஆறு. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஊர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஈரோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே சேலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க. பயங்கரமாக பண்ணுவாங்க. வாழைத்தோப்பு பனந்தோப்பு எல்லாம் ஜாஸ்தி இருக்கும். இந்த பாருங்க பவானி ரிவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போது சம்மர் சீசன்ன்றதுனால தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதுவே மழை காலத்துலலாம் பார்த்தோம்னா ரொம்ப பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும் ட்ரெயின்லேருந்து பார்க்க தண்ணி பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. இதோட ஸ்பெஷாலிட்டி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட கரையிலேயே ஒரு கோயில் இருக்குது. ஸோ இங்கே வந்து குளிச்சுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் எல்லோரும் போவாங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாமே பவானி ஆற்றுல குளிச்சுட்டு இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு போவாங்க. என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் சபரிமலைக்கு போவார். ஸோ அவங்க ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து கிளம்புனதுமே பவானி வந்து குளிச்சுட்டு தான் அதுக்கடுத்து கிளம்புவோன்னு சொல்லி சொல்லுவார். சேலம்னாவே மாங்காய் பழம் தாங்க ஸ்பெஷல். அதோடு சேர்த்து இங்கே நுங்குமே ரொம்ப ஸ்பெஷல். ஈரோட்லேருந்து சேலம் பக்கத்தில் வர வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாங்காய் தோப்பும் இந்த மாதிரி பனைமரம் மட்டும்தான் இருக்கும்.
அவ்வளோதாங்க, சேலம் வந்தாச்சு. சேலத்துக்கு அடுத்த ஸ்டாப் தான் நாங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப்பு. அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம். எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? மொரப்பூர். மொரப்பூர் இறங்கி அதுக்கப்புறமா தான் அரூருக்கு போகணும். சேலம் எல்லாருமே மோஸ்ட்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சேலம்லேருந்து மொரப்பூர் போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஹில் ஏரியா தான். அதில் போகிற வழியில தான் பார்த்திங்கன்னா ஏற்காடுமே இருக்குது. ஊட்டி, கொடைக்கானல் மாதிரி அதுவும் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி தான் போயிருக்கேன், அதிகமாகலாம் போனதில்லை. இருந்தாலும் அங்கே இருக்க எல்லா ஏரியாவுமே நான் பார்த்துருக்கேன். எந்த இடத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாளே போதுமானது தான், நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இருந்தாலுமே அங்கே வெயிட் பண்ணி ஒன்று ஒன்றா நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லியாச்சுன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இன்னும் டென் மினிட்ஸில் பார்த்திங்கன்னா எங்களோட ஸ்டேஷன் வந்துடும். பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இறங்குறதுக்கு ரெடியாக வேண்டியது தான். நம்ம சிங்கிளாக போனோம்னா ஸ்டேஷனில் நின்றதுக்கப்புறமே அழகாக பேக் எடுத்துகிட்டு ஒரு மினிட்ல இறங்கிடலாம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால கூட்டத்தில் மாட்டாமல் நம்ம ஃப்ரீயாக இறங்கணுன்னா முன்னாடியே பேக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் ஸ்டெப்ஸில் நின்றுட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டக்குன்னு இறங்கிடலாம். மொரப்பூர் வந்துருச்சு, இறங்கியாச்சுங்க. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ். எந்த ஒரு டிலே இல்லாமல் கரெக்ட் டைமுக்கு இறங்கிட்டோம். ட்ரெயின் போகவும் மெதுவாக இந்த சைட்லேருந்து அந்த சைடு நம்ம கிராஸ் பண்ணி போய்க்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு வர வேண்டிய கோயம்புத்தூர் ட்ரெயின் பார்த்திங்கன்னா இன்றைக்கி twenty minutes late. So six thirty ஃபைவ்க்கு தான் வந்துட்டுருக்கு.
அவ்வளோ டைம் ஆயிடுச்சா? சிக்ஸ் ஃபார்ட்டி இல்லை அது? ஓ, லேட்டா? ரெண்டு ட்ரெயினும் போகிறது சூப்பராக இருக்குல்ல.
மெதுவாக ட்ரெயின் போனோடனே கூட்டத்தில் நுழைஞ்சி வெளியே வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு ஒரு தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம பஸ்ஸில் போகிறதா இருந்தாலும் போகலாம், இல்லை ஆட்டோ டாக்ஸி எதில் வேணாலும் போகலாம். பஸ்ஸில் இவ்வளோ லக்கேஜ் வச்சுட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டங்கிறதுனால ரெகுலராக நாங்கள் போகிற ஆட்டோக்கு சொல்லியிருந்தோம். ஸோ ஆட்டோவும் வந்துட்டு இருந்தது, உடனே கிளம்பிட்டோம்.
அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வீட்டுக்கு போயிடலாம். பிரிட்ஜில் ஏறி வளைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. என்னடா அது செமையாக இருக்கே, என்ன விசேஷமாக இருக்கும், கோயில் திருவிழா ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போயாச்சுன்னா, இன்னைக்கு வந்து அம்பேத்கர் பர்த்டே. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் பட்டாசெல்லாம் வெடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ அவ்வளோ.
அரூருக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சுங்க. இதுதான் என்னோட நேட்டிவ் பிளேஸ் அரூர், எங்கள் அம்மா ஊர். லாஸ்ட்டு சம்மருக்கு வந்தது ஒன் இயர் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். வெளியில் போய் எந்த ஊரில் இருந்தாலும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் திரும்ப நம்ம ஊருக்கு வந்தால் ஒரு சந்தோஷந்தாங்க. அதே மாதிரி இருக்கா இல்லை புதுசாக ஏதாவது வந்திருக்கான்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டே போக வேண்டியது தான். ஒரு வழியாக எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டே எங்களோட ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. என்னோட எட்டு வயசுலேருந்து இதே ஏரியாவில் இதே வீட்டில் தான் நான் வளர்றேன். இந்த தெருவுலலாம் ஜாலியாக நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாண்டுருக்கோம். பழைய வீடியோலாம் நிறைய நான் என்னோடய சைல்டுஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோம். அது எல்லாமே இந்த ஏரியாவில் இந்த தெருவில் தாங்க நடந்தது. இதுதாங்க என்னோட வீடு, வந்தாச்சு. இதுதான் என்னோட ரூம். மேரேஜ் ஆகிட்டு பதினாலு வருஷம் ஆகுது. ஆனால் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் எதெல்லாம் அப்படி வச்சுட்டு போனேனோ அதே மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. எந்த சேஞ்சஸுமே பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுலேருந்து யுவா மட்டும்தான் இருக்கான், ஷான்வியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடிட்டு சுற்றிட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் பார்த்தாச்சுன்னா என்னோட பின்னாடி தாங்க வந்துட்டு இருக்கா. நான் எங்கே போகிறேனோ அங்கெல்லாம் கூடவே வந்திருக்கா. நான் பார்க்காம அவளை தேடிட்டு இருந்திருக்கேன். வீட்டுக்கு வந்தாச்சுன்னா டயர்டாக இருக்குது, சாப்பிட ஏதாவது வேணும், எதுவும் கேட்கலிங்க. வந்தோடனே அவங்களோட ரெகுலர் ஒர்க் என்ன, எல்லா பொம்மையும் தேடி எடுத்து வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இந்த மாதிரியான சூப்பரான வீடியோஸ் ரெகுலராக பார்க்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.